கர்த்தர் சில காரியங்களை சொல்லியிருக்கலாம், சொல்லி 20 வருஷம் ஆயிருக்கலாம். 20 வருஷம் ஆனாலும் விசுவாசத்துல உறுதியா நின்னீங்கன்னா, நீங்க எதை விசுவாசித்தீங்களோ விடாமுயற்சியோடு இருந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். நீங்க அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுவர்களாயிருந்து உங்கள் நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதை காமிக்க வேண்டும் என்று ஆசையா இருக்கிறோம். தேவன் வாழ்க்கையில வாக்கு பண்ணியிருக்கிற எல்லா வாக்குத்தத்தங்களையும் உறுதியான விதத்துல நிச்சயமான விதத்துல பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசத்தினாலும் பொறுமையினாலும் ஜாக்கிரதையினாலும் அதை பெற்று அனுபவிக்கிறோம். ஜாக்கிரதை முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதை காமிக்க வேண்டும் என்று ஆசையா இருக்கிறேன்னு சொல்றார். இந்த எபிரேயர் 6:11 NIVல போடுப்பா. NIV அப்படி கூகுள் டிரான்ஸ்லேஷன் அதை போட்டுறேன். We want each of you to show the same diligence to the very end. இதே ஜாக்கிரதையை கடைசி வரை காமிக்கணுங்கிறார். So that what you hope for may be fully realized. தமிழ்ல அப்படி போடுறேன், கூகுள் டிரான்ஸ்லேஷன். நீங்கள் ஒவ்வொருவரும் இறுதி வரை இதே விடாமுயற்சியை காட்ட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இதன் மூலம் நீங்கள் எதிர்பார்ப்பது முழுமையாக நிறைவேறும். நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அது முழுமையாக நிறைவேற வேண்டும் என்றால் இறுதி வரை, தற்காலிகமா அல்ல, இறுதி வரை விடாமுயற்சியை காமிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எதே சில பகுதியில் இல்லை, எல்லா பகுதியிலையும் விடாமுயற்சியோடு இருக்கிறோமோ, தளர்ந்து போகாமல், சோர்ந்து போகாமல், சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காமல் இருந்தோம் என்றால் நாம் எதை நம்புகிறோமோ, எதை எதிர்பார்க்கிறோமோ அது நம்முடைய வாழ்க்கையில முழுமையாக பரிபூர்ணமாக நிறைவேற ஆரம்பிக்கும். கலாத்தியர் திருப்புவோம். கலாத்தியர் 6:9. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கர்த்தர் சொல்றார், சோர்ந்து போகாமல், தளர்ந்து போகாமல், விட்டு விடாமல் இருந்தோம் என்றால் ஏற்ற சீசன் வரும் பொழுது நாம் எதை விசுவாசிக்கிறோமோ விசுவாசிக்கிற காரியத்தை முற்றிலுமாக பூர்ணமாக அறுவடை செய்வோம். தளர்ந்து போக வேணாம், சோர்ந்து போக வேணாம். சோர்ந்து போவதற்கான எந்த ஒரு காரியத்துக்கும் இடம் கொடுக்க வேண்டாம் சொல்றார். சோர்ந்து போவதற்கான எண்ணங்கள் வரும், விட்டு விடுவதற்கான எண்ணங்கள் வளரும். அப்படி ஒரு நேரத்தில் அப்படி டயர்டா, என்னத்தை நான் இவ்வளவு விசுவாசித்தோம், இவ்வளவு எதிர்பார்த்தோம், நாம் விரும்புகிற காரியம் இன்னும் நமக்கு நடக்கலையேங்கிற ஒரு எண்ணம் வரும். வரலையா? வரும். அப்படி தளர்ந்து போகக்கூடிய எண்ணம் வந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, தளர்வதற்கு இடம் கொடுக்காதீங்க. தொடர்ந்து விசுவாசத்தில் இருங்க, விடாமுயற்சியில் இருந்தீங்கன்னா உங்களை சோதிக்கக்கூடிய காரியம் ஒரு சூழ்நிலையில் அது தளர்ந்துரும்.
மனது சோர்வடையும். மனது சோர்வடைந்தால் கூட முகத்துல சந்தோஷத்தை காமிங்க, மனதுல சமாதானத்தை காமிங்க, சோர்வை காமிக்காதீங்க. பாஸ்டர் நாடகம் ஆடுறது மாதிரி இல்லையா? மனது சோர்வரக்கூடிய காரியமா இருந்தா கூட சந்தோஷமா இருக்கிறது நடிக்கிறது இல்லையா? நடிக்கிறது கிடையாது. வேதம் சொல்லுகிறது புதிய மனிதனை தரித்து கொள்ளுங்கள் இருக்கு. Put on the new man இருக்கு. புட் ஆன் சொன்னோம்னா அதை போட்டுக்குங்க அர்த்தம். சந்தோஷத்தை போட்டுக்குங்க, சமாதானத்தை போட்டுக்குங்க, விட்டுவிடக்கூடிய எந்த சூழ்நிலைக்கும் இடம் கொடுக்காதீங்க. இப்ப நான் பழைய மனுஷன் இல்ல, புது மனுஷன். எந்த சூழ்நிலையும் நான் விட மாட்டேன். சுகத்தை விசுவாசிக்கிறதை விட மாட்டேன், வெற்றியை விசுவாசிக்கிறதை விட மாட்டேன், என் முழு குடும்ப ரட்சிப்பை விசுவாசிக்கிறதை விட மாட்டேன்னு இறுதி வரை இருந்தீங்கன்னா நீங்க நம்புகிறதை முழுமையாக பெறலாம். சங்கீதம் 105 திருப்புவோம். சங்கீதம் 105:17. அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார். யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைக்கப்பட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. ஆங்கிலத்தை சொல்லப்பட்டது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை சோதித்தது, ட்ரைடு பண்ணதுன்னு இருக்கு. 17 வயசுல தரிசனம் வருது. கர்த்தர் உனக்கு இதை செய்வேன் தரிசனம் வருது. தரிசனத்தை பார்க்கிறான், அதை பூர்ணமாக விசுவாசிக்கிறான். பூர்ணமாக விசுவாசித்தபடினால அப்பா அம்மாட்ட சகோதரட்டெல்லாம் சொல்றான். அந்த அளவுக்கு ஃபுல்லி கன்வின்ஸ் ஆயிட்டான். ஆனா நடந்த காரியம் எல்லாமே எதிர்மறையா நடக்குது. அங்கிருந்து குழியில தள்ளப்படுகிறான், குழியிலிருந்து ஒரு வீட்டில் அடிமையா விற்கப்படுகிறான், அடிமையிலிருந்து சிறைச்சாலைக்கு போகிறான். அப்படி சொன்னாலும் தாமதித்தாலும் கிட்டத்தட்ட அவன் ராஜா குன்பா நிற்கும் பொழுது 30 வயசு. கர்த்தர் சொன்ன வார்த்தை 13 வருஷமாக நிறைவேற மாதிரி தெரியல. 13 வருஷம் நிறைவேற மாதிரி தெரியவில்லை என்றால் கூட அவன் விசுவாசிக்கிறதை விட்டு விடலை. நமக்கெல்லாம் 13 நாள் போதும் விட்டு விடுறதுக்கு. 13 வருஷம் நிக்கிறாங்க. கர்த்தர் சில காரியங்கள் சொல்லியிருக்கலாம், சொல்லி 20 வருஷம் ஆயிருக்கலாம். 20 வருஷம் ஆனாலும் விசுவாசத்துல உறுதியா நின்னீங்கன்னா, நீ எதை விசுவாசித்தீங்களோ விடாமுயற்சியோடு இருந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். எதை கேட்கிறீங்களோ எத்தனை வருஷம் ஆனாலும் கர்த்தருடைய பார்வை அது லேட் கிடையாது. நமக்கு தான் அந்த லேட்டு. தேவனுடைய பார்வையில் அதை லேட்டா பார்க்கறதே கிடையாது. விசுவாசத்தில் இருக்கிறோம், உறுதியா இருக்கிறோம், விடாமுயற்சியில் இருக்கிறோம் என்றால் தேவன் சொன்ன ஒரு வார்த்தை கூட தரையில விழாது. ஆனா மக்கள் ட்ரை பண்றாங்க. நான் கொஞ்ச நாள் விசுவாசத்தை பயிற்சி பண்ணி பார்த்தேன், ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு ட்ரை பண்றது கிடையாது, வாழ்றது.
அவன் ட்ரை பண்ணலைங்க. கர்த்தர் சொன்னது நிறைவேறுகிற வரை அந்த வசனம் அவனை அப்படியே சோதிச்சுட்டே இருந்துச்சு. சோதிச்சுட்டே இருந்துச்சுன்னா அந்த டெஸ்ட்ல அவன் பாஸ் பண்ணிட்டான் ஆளு. சில மக்கள் டெஸ்ட்ல பாஸ் ஆகல. பக்கத்துல சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறதை எந்த சூழ்நிலையிலையும் விட்டு விடுகிறவன் அல்ல. விட்டு விடுவது, துண்ட உதறுவது எனக்கு பழக்கம் கிடையாது. ஆமேன். குளிச்சுட்டு துண்டை உதறிடுங்க, உதறி பத்திரமா காய போடுங்க. வாழ்க்கையில நம்புகிறதை, விசுவாசிக்கிறத ஹோப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்கல்ல, அப்படி துண்டை உதறிட்டு எந்திரிச்சு போயிடாதீங்க. உறுதியா நில்லுங்க. கடைசி வரை நின்னீங்கன்னா நீங்க எதை நம்புகிறீங்களோ அதை பெற முடியும்.